Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கேழ்வரகு ராகி ரெசிபி பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு ஒரு வயசு வரைக்கும் எப்படி கொடுக்கலாம், அதுக்கப்புறம் எப்படி கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். ராகியில் நிறைய நன்மைகள் இருக்குது குழந்தைக்கு. கொஞ்சமாக நீங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ராகி, கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் வந்து நீங்கள் வந்து ஓமம், அப்புறம் வந்து 5 பாதாம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஊற வச்சுடுங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து பாதாம் சேர்க்கும்போது காலையில் கொடுக்குறீங்கன்னா நைட்டு, நைட்டு கொடுக்குறீங்கன்னா ஈவினிங் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் காலையில் ஊற வச்சிடணும். அப்போ தான் பாதாம் ஊறும். பாதாம் இல்லாமல் தனியாக கொடுக்குறீங்கன்னா ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னால் நீங்கள் கேழ்வரகு ஊற வச்சாலே போதுமானது, நல்லா ஊறிடும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த மாதிரி ஊறினதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, யூஸ் பண்ணும்போது நல்லா ஒரு 5-6 தடவையாவது நல்லா கழுவிடணும். ஓகேங்களா? நிறையா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 5-6 டைம். சிறுதானியம் பொதுவாக நம்ம எப்போ யூஸ் பண்ணாலுமே வந்து ஒரு 5 to 6 times கண்டிப்பாக நம்ம வந்து நல்ல தண்ணியில் கழுவிடணும். ஏன்னா அதில் இருக்க டஸ்ட்டு அழுக்கு எல்லாமே அப்போ தான் போகும். கடையில் வாங்கும்போது மேக்ஸிமம் ரொம்ப சுத்தமான கேப்பையாக நீங்கள் பார்த்து வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து ஈவினிங் எப்போவுமே கொடுப்பேன் என்னோடய குழந்தைங்களுக்கு. இப்போ பாதாம் அதனால் காலையிலே நான் ஊற வச்சுட்டேன் கேழ்வரகோட. ஸோ பாதாமும் ஊறிடுச்சு, கேழ்வரகு ஓமம் எல்லாமே வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஓகேவா? ஸோ இப்போ அந்த பாதாம் வந்து தோல் உரிச்சிக்கோங்க. ஸோ அதை ஒரு பிளெண்டர்லேயோ இல்லைன்னா மிக்சி ஜார்லேயோ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கழுவுன கேழ்வரகு ஓமம் இருக்கு இல்லையா, அதையும் வந்து நீங்கள் வந்து பிளெண்டரில் இல்லை மிக்சி ஜாரில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். இதுக்கு வந்து நம்ம ஸ்வீட்னஸ்க்காக பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வயசு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு மேக்ஸிமம் நீங்கள் ஸ்வீட்னஸ்க்கு நாட்டு சக்கரை, சீனி எதுவுமே யூஸ் பண்ணாமல் பனங்கற்கண்டு மட்டும் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓகேவா? ஸோ அதை சேர்த்துக்கிட்டு ஒரு அரை டம்ளர் இல்லை முக்கால் டம்ளர் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ அது கேழ்வரகு வந்து நல்லா அரையணும். ஒரு 3 to 4 minutes நீங்கள் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கேழ்வரகு பால் கிடைக்கும். ஓகேவா? ஸோ கேழ்வரகு பாலாக எடுத்து நம்ம செய்யும்போது குழந்தைங்களுக்கு ஈஸியாக அது ஜீரணமாகும். ஒரு 2-3 வயசுக்கு மேலேயே நம்ம வந்து மாவாக கொடுக்க ஆரம்பிக்கலாம். அது வரைக்கும் கேழ்வரகு பாலாகவே எடுத்து கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் ரொம்ப வந்து நம்ம ஏஜ்டு இப்போ வந்து ஒரு 20 இயர்ஸ், நம்ம 15 இயர்ஸ், நம்ம ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கூட நம்ம இந்த ட்ரிங்க் வந்து நம்ம கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு அரிப்பில் நீங்கள் வடிகட்டிக்கோங்க. கேப்பை பால் தனியாக வந்துடும், அந்த கேப்பை அந்த தோல் எல்லாமே தனியாக வந்துடும். ஓகேவா? இப்போ முதல்ல ஒரு வயசு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்கலான்றதை பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் சூடு பண்ணிக்கோங்க.
வெந்நீர் நல்லா கொதித்ததுக்கப்புறமா இந்த கேழ்வரகு பால் இருக்கு இல்லையா, அந்த கேழ்வரகு பாலை அதில் வந்து நீங்கள் ஊற்றணும். இப்போ என்னோடய குழந்தைங்க, ஒரு குழந்தைக்கு 1 வயசு ஆகுது, இன்னொரு குழந்தைக்கு வந்து 2.5 வயசு ஆகுது. ஸோ அந்த குழந்தைக்கு நான் பாலில் வந்து ட்ரிங்காக கொடுப்பேன். அவள் வந்து இந்த மாதிரி ஸ்பூனில் சாப்பிட மாட்டாள். அவள் 1 வயசு வரைக்கும் அப்படி சாப்பிட்டா, அதுக்கப்புறம் இந்த கூழ் வந்து சாப்பிடலை. ஸோ அதனால் அவளுக்கு வந்து ட்ரிங்காக கொடுக்குறேன். அவளுக்காக ஒரு 1/4 டம்ளர் வந்து நான் அந்த கேப்ப பால் வந்து எடுத்து வச்சுட்டு மீதியை என்னோடய 1 வயசு குழந்தைக்கு நான் கூழாக காய்ச்ச போகிறேன். ஸோ அந்த கொதிக்கிற வெந்நீரில் அந்த கேழ்வரகு பாலை அப்படி நம்ம ஊற்றிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வெந்துடும். இது வேகிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட்டு ஒரு 3 to 5 minutes வந்து நீங்கள் குக் பண்ணாலே போதும். இப்போ ஸ்பூனில் நீங்கள் கிண்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது கொஞ்சம் கட்டி கட்டியாக வர்றதுக்கு சான்ஸ் உண்டு. ஸோ அதனால் நீங்கள் பீட்டர் வச்சு அதை வச்சு நீங்கள் நல்லா கிண்டுங்க. எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் நல்ல ஒரு ஸ்மூத்தான ஒரு பியூரியாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். 5 மினிட்ஸ் நல்லா கிண்டிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கெட்டியாகிற மாதிரி இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பியூரினா நம்ம சர்லாக்லாம் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பதத்தில் வந்து நம்ம இதை கிண்டி கொண்டு வரணும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா வெந்துட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வெந்துட்டான்னு டவுட் இருந்துச்சுன்னா கையில் லைட்டாக தொட்டு பாருங்கள். கொஞ்சம் நல்லா ஒட்டாமல் நல்லா ஒரு பதமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை தாராளமாக நீங்கள் எடுத்துடலாம். பாருங்கள், எந்த கட்டியும் இல்லை, அடி பிடிக்கலை. இதை வச்சு கிண்டுறதுனால நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக கிண்டிடலாம். நம்ம கேழ்வரகு பால் யூஸ் பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி வரும். அதுக்கப்புறமா அவங்களோட எலும்பு பற்களோட வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களோட மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? 2 வயசு வரைக்கும் குழந்தைக்கு தங்க நாட்கள். இந்த 2 வயசு வரைக்கும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சத்தானதாக நம்ம கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு நியூட்ரிஷியஸான நம்ம ஃபுட் வந்து நம்ம குழந்தைங்களோட இதில் நம்ம சேர்த்துக்கணும் உணவில்.
கண்டிப்பாக இந்த கேழ்வரகு வந்து டெய்லி குழந்தைங்களோட ஏதாவது ஒரு உணவில் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பியூரி வந்து குழந்தைங்க ஒரு ஒரு வயசு வரை நம்ம ஊட்ட முடியும். சில குழந்தைங்க அதுக்கும் கூட கொஞ்ச நாள் சாப்பிடுவாங்க. அது வரைக்கும் உங்கள் குழந்தை எவ்வளோ நாள் இதை சாப்பிட்றாங்களோ அது வரைக்கும் இந்த கன்சிஸ்டன்சியில் கொடுங்க. அப்படி அவங்க இதை சாப்பிட அவாய்ட் பண்ணுற ஸ்டேஜில் நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து நீங்கள் ட்ரிங்காக கொடுங்க, ஓகேங்களா? ஸோ என்னோடய குழந்தையும் அப்படி தான். ஒரு வயசு 1.5 வயசு வரைக்கும் தான் அவளுக்கு வந்து இந்த மாதிரி நான் ஊட்டினேன். அதுக்கப்புறம் அவள் இதை வந்து விரும்பி சாப்பிடலை, சுத்தமாக சாப்பிட அவாய்ட் பண்ணிட்டா. ஸோ அதை வந்து நான் அவளுக்கு வந்து ஆனால் ஸ்டாப் பண்ணல. கேழ்வரகு பால் கண்டிப்பாக கொடுக்கணுன்றதுனால ஒரு டம்ளர் நல்ல பால், பசும்பால் நல்லா கொதிக்கும் போது நம்ம கால் டம்ளர் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா கேப்பப்பால், அதை வந்து இதில் ஊற்றிடணும், ஓகேங்களா? ஸோ லைட்டாக ஒரு கொதி கொதிச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஒரு கொதி கொதிக்கும்போது நீங்கள் அப்படி வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் கொழு கொழுன்னு அவங்களுக்கு வந்து கிடைக்கும் இது, ஓகேவா? இந்த ட்ரிங்க் குடிக்கிறதுக்கு அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து குடிக்கும். கூழ் பால் அப்படி சொல்லிட்டு அவள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி குடிப்பாள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நீங்களும் இதே மாதிரி கொடுங்க. அதை வந்து பியூரியாக கூலாக சாப்பிட அவாய்ட் பண்ணுற ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் மாறிடுங்க குழந்தைங்களுக்கு. ஆனால் கேழ்வரகு கொடுக்குறத மட்டும் ஸ்டாப் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பனங்கற்கண்டு நான் கொஞ்சமாக ஆட் பண்ணேன் இல்லையா, இந்த இதில் வந்து அவளுக்கு டேஸ்ட் பத்தாது. ஸோ அதனால் 2 ஸ்பூன் நான் நாட்டு சக்கரை அவளுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நாட்டு சக்கரை நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறமா ஆற வச்சு ஊட்டிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஆனால் இந்த பசும்பாலில் கேழ்வரகு பால் ஊற்றி ஒரு கொதி கொதித்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் உங்கள் குழந்த டம்ளரில் குடித்தா டம்ளரில், சிப்பர்லையோ இல்லைன்னா ஸ்ட்ரா டம்ளர்லையோ எதில் குடிப்பாங்களோ அதில் நீங்கள் ஊற்றி நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பட் இந்த ட்ரிங்க் வந்து மேக்ஸிமம் நீங்கள் வந்து கட் பண்ணாமல் டெய்லி அவங்களோட ஃபுட்டில் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோட வெயிட் கெயினுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெடி. Thank you.